ஒரு அரசபையில் 4 அமைச்சர்கள் இருந்தாங்க. அந்த 4 அமைச்சரில் ஒருத்தரை முதன்மை அமைச்சர் ஆக்கணுன்ட்டு ராஜா முடிவு பண்ணி ஒரு போட்டி ஒன்று வைக்கிறாரு. போட்டி என்னன்னா, கணித முறைப்படி ஒரு பூட்டு, அந்த பூட்டை யார் திறக்கிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளராகவும் முதன்மை அமைச்சராக ஆக முடியும்ட்டு ராஜா அறிவிப்பு கொடுக்குறாரு. இதை கேட்ட அந்த அமைச்சர்கள் 4 பேரில் 3 பேர் என்ன பண்ணுறாங்க, கணித புக்கெல்லாம் வாங்கி நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கணித முறைப்படி உள்ள பூட்டில் அதை திறக்கிறதுக்காக அவங்க நிறைய கணித புக்கு வாங்கி படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இரவு முழுதும் அவங்க தூங்கவே இல்லை, புக்கை எடுத்து வச்சு படிச்சுக்கிட்டே இருந்தாங்க, புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஒரு அமைச்சர் என்ன பண்ணார், இது எதை பற்றியும் கவலையே படலை, நல்லா படுத்து தூங்கிட்டாரு. மறுநாள் பொழுது விடியுது. அந்த 4 பேரையும் அரசபைக்கு போகிறாங்க. அரசபைக்கு போனோன்னா ராஜா என்ன பண்ணுறாரு, அந்த கணித முறைப்படி உள்ள அந்த பூட்டை எடுத்துகிட்டு வர சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே அந்த 3 அமைச்சர்களுக்கும் ரொம்ப பதட்டமாச்சு. அவங்க என்ன பண்ணாங்க, கையில் நிறைய ஓலைச்சுவடி வச்சுருந்தாங்க. அந்த ஓலைச்சுவடியெல்லாம் புரட்டி புரட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அந்த பூட்டு வந்துருச்சு. பூட்டு வந்தோடனே அந்த 3 அமைச்சர்களும் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பூட்டை போய் திறக்க போகலை, அந்த ஓலைச்சுவடியை தான் புரட்டி பார்த்துக்கிட்டே இருந்தாங்களே தவிர அந்த பூட்டுக்கிட்டே போகலை. இந்த முதல் நாளில் நல்லா படுத்து தூங்கினார்ல அந்த அமைச்சர் என்ன பண்ணார், நேராக பூட்டு வந்தோன்னே பூட்டுக்கிட்ட போனார். அந்த பூட்டுக்கிட்ட போய் அந்த பூட்டையே உத்து கவனிக்கிறாரு. உத்து கவனித்து பார்த்தா அந்த பூட்டு திறந்துருச்சு. அவரையே வெற்றியாளராகவும் முதன்மை அமைச்சராகவும் அறிவிப்பு கொடுத்தாரு ராஜா. இது எப்படி நடந்துச்சுன்னா, அந்த அமைச்சர் பூட்டு வந்தோன்னே பூட்டை போய் உத்து கவனிச்சாரா, உத்து கவனிக்கும் போது தான் தெரியுது அந்த பூட்டு பூட்டவே இல்லை.